அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo Gautham தான் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு மகா நிரூபிக்கிறாங்க. அதனால கௌதம் கிட்ட பயங்கரமாக சண்டை போகிறாங்க. டி கௌதம் பண்ணுற எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு தேவையில்லாத என் பையன் மேலேயே பழி போட்டேன்றாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையாடா, எதுக்காக இவ்வளோ கேவலமான வேலைகளை பண்ணுன்றாங்க. அவங்க ரொம்ப நேரம் சமாளிக்கிறாங்க, அப்புறம் முடியறதில்ல. அதுக்கப்புறமா அவங்க தான் பண்ணாங்கன்றதும் தெரிய வருது. உடனே வந்து ஐஸ்வர்யா, இவெல்லாம் என்னைக்கும் திருந்த மாட்டான், இதே மாதிரி கேவலமான வேலைகளை தான் பண்ணிட்டு இருக்கணுன்றாங்க. நான் சொன்ன நம்ப மாட்டீங்களா? ஆனால் கௌதம் எந்த அளவுக்கு கேவலமானவன்றதை இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து சித்ராவே நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ராஜலட்சுமி போதும் நிப்பாட்டு சித்ரான்றாங்க. எப்படி உன்னால் மட்டும் இப்படி பச்சையாக நடிக்க முடியுது, உன் பையன் கூட சேர்ந்து ஆடாத ஆட்டமெல்லாம் ஆட்டம் போட்டுடுற, அதுக்கப்புறமா இல்லை நான் எதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன், கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றதே இல்லையான்றாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து அரெஸ்ட் பண்ணணுமா சார், கம்ப்ளீட்டாக இவனை அரெஸ்ட் பண்ணியே ஆகணுன்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இவனை போனால் போட்டு விட்டு வைக்கிறதுனால தான் இந்த அளவுக்கான ஒரு கேவலமான வேலைகளை பண்ணுறான். ஆனால் இனிமேல் நாங்கள் இப்படி இவனை இவனை விடக்கூடாது, இவனுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுங்கன்றாங்க. சரி ஓகேன்றாங்க. கௌதம் அம்மா நீ பேசுமான்றாங்க. என் பையன் எதை தப்பு பண்ண மாட்டான், அவனை விட்டுருங்கன்ட்டு சித்ராவுமே எவ்வளோ பேசுகிறாங்க. சித்ரா இப்போதான் உன் பையனுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்லன்னு சொன்னல, அப்புறம் என்னன்றாங்க. சரியான பாடம் அவனுக்கு இதுதான் அப்படின்றாங்க. என் புள்ள ஜெயிலுக்கு போன அந்த நிமிஷம் பெத்த வயிறு எனக்கு எப்படி எரிஞ்சிருக்கும், ஏன் இந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு, அதெல்லாம் பார்த்து நீயும் புள்ள சந்தோஷம் தானே பட்டுட்டு இருந்தீங்க, இப்போ நாங்கள் சந்தோஷப்படுறோம், நீ வேதனைப்படு அப்படின்ற மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க. கௌதமியும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. சித்ரா ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.